அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்ப்போம் எப்படி நம்ம ஃபோனுக்கு Ringtone போடுறோன்னு சொல்லி, நமக்கு பிடிச்ச சவுண்ட்ஸு அதெல்லாம் எப்படி ரிங்டோனாக போடுறோன்னு சொல்லி இன்றைக்கி பார்ப்போம். அப் ஸ்டோரில் போயிட்டு இந்த மாதிரி பாருங்கள், கிரேட் பேண்டு சொல்லியிருக்குல்ல, அதை டவுன்லோட் பண்ணிக்க எடுத்துக்கோங்க. அது வந்து iPhone 6ல் வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்குது. 600 MB மட்டும் வரும், கொஞ்சம் பெருசு தான் அது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அப்புறம் அதை டவுன்லோட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்கள், ஆடியோ ரெக்கார்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இடது பக்கம் பாருங்கள் வந்துருக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கு பாருங்கள், இது கிளிக் பண்ணுங்கள். வலது பக்கம் மேலே அதில் மியூசிக் இருக்குல்ல, மியூசிக்கில் போயிட்டு உங்களோட மியூசிக்கில் என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் உள்ளே வந்துடும். அதுக்கு அந்த அதை இப்போ இந்த சவுண்ட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் அமர்த்தி பிடிங்க. அமர்த்தி பிடிச்சி இங்கே கொண்டு வாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் இதில் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட செலெக்ஷன் தான் கிடைக்கும். அது இன்னும் கூட்டணுன்னா இந்த கூட்டல் அடையாளம் வரைக்கும் பாருங்கள் மேலே, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் இந்த வரைக்கும் பாருங்கள், இதில் கூட்டி குறைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வரும். கூட்டி குறைச்சா ஓகே, இல்லை டன்னு கொடுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த கொஞ்சம் கூட வந்திருக்கும். இப்போ இந்த மேலே பாருங்கள், ரெக்கார்டு சோப்பு கலர் இருக்கும், வலது பக்கம் க்ளோக் அடையாளம் ஒன்று இருக்கும், அது சவுண்ட் கேட்டுட்டு இருக்கும், அதை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு ப்ளே பண்ணி பாருங்கள்.
ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா? நீ இல்லா நேரம்
இப்போ இது நமக்கு எவ்வளோ தேவையோன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஓகே,
எல்லாம் நெஞ்சம் தாங்குமா?
இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் கூடுதலாக போகுதில்ல, அதை குறைக்கணுன்னா அப்புறம் டன்னு கொடுத்துருங்க. அப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் இட பக்கம் மூலையில் அமுக்குறி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் my sounds இருக்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த சவுண்ட்ஸ் வந்துடும்ல. அதுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி அமர்த்தி பிடிங்க. இந்த மேலே இடது பக்கம் இருக்குல்ல அமுக்குறி, அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், Ringtone சொல்லி இருக்குல்ல, ரிங்டோனை கொடுங்க.
இப்போ சவுண்ட்ஸு நேம் டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் எக்ஸ்போர்ட் அது கொடுத்துருங்க. எக்ஸ்போர்ட் இன் ரிங் சவுண்ட் வந்துடும். அப்புறம் யூஸ் சவுண்ட் எஸ் அப்படி இருக்குல்ல. அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டன்னு கொடுத்துருங்க. டன்னு கொடுத்துட்டு உங்கள் செட்டிங்குக்கு போயிட்டு சவுண்ட்ஸில் போயிட்டு ரிங்டோன் அப்படி இருக்குல்ல, அதில் போய் பாருங்கள். அந்த இருக்கு மேலே.
ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா?
ஓகே, அவ்வளோதான். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.